இந்த போருங்க, போர் பக்கத்தில் வந்துட்டு போர் கிட்ட வந்துட்டுங்க. நீங்கள் பாருங்க, இப்போ எடுத்து தரணும், நீங்கள் பாருங்களேன். பாருங்க, இது கட்டாய் மொத்தம் வந்து போர் வந்து இரநூறு அடிங்க. இரநூறு அடியில் வந்து நூறு அடி கட்டாய் மேலே வந்துடுது. இழுத்துக்கிறாங்க, கட்டாய் மேலே வந்துருச்சு. கட்டாய் மேலே வந்த உறவு நம்ம ரெண்டு வருஷம் கழிச்சு நம்மளே கூப்பிட்டுக்கிறாங்க. நம்ம நம்ம சேனலை பார்த்து கூப்பிட்டுக்கிறாங்க. நான் இப்போ அங்கேருந்து வந்து இப்போ இங்கே வேலையை ஆரம்பிச்சுக்கிறோங்க. பாருங்க எப்படி கட்டாய்க்குன்னு பாருங்க. கட்டாய் உடனே எடுத்திருந்தா பிரச்சனை இல்லை, வருஷம் ரெண்டாகி போச்சுங்க. அதுக்கான இப்போ இது வந்து கொடைக்கானலுங்க. அந்த கேமரா மட்டும் பாருங்க, கேமரா ஓடிட்டு இருக்குது. கேமரா கிட்ட பாருங்களேன், வந்து என்ன கண்டிஷன் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஓடு இன்னும் கிட்ட போ.
ஓரளவுக்கு வந்துட்டானா?
இன்னொரு அளவுக்கு கொண்டு சேர்த்திக்கிறோம். இப்போ என்ன ராய் போச்சு அந்த பைப்பு, ஒரு பைப் கொண்டு சேர்த்துருக்கு. ஏய் மேலே
போயிட்டாங்க.
என்ன வரும்னு சொல்ல முடியாது.
பாருங்க, ரொம்ப டைட்டா வந்துட்டு இருக்குது பாத்தீங்களா? ரொம்பவுமே டைட்டு. ஆ ஆ
என்ன வீடியோ எடுத்து அனுப்புனாலும் அவர் நம்ப மாட்டாரு.
இல்ல, அது அவனுக்கு
உனக்கு வேணுமா? சரி சரி. நான் ஓனருக்கு அனுப்புறேன்.
கப்ளிங் கிட்ட போட்டுக்கலாமா?
அதான் நிக்குதுங்க. எப்படி போட்டா இது கட்டி போட்டாலும்
போடு போடு.
ஓனருக்கு
பாருங்க, காலை ஏங்க சார் காலை பிடிச்சி இதை தனித்தனியா பிச்சு பிச்சு எடுக்கிறோம் பாத்தீங்களா?
இதை போட்டது யாரு?
ஏ தலைங்க பாருங்க, இது ஏ பாருங்க கட் அதுதான் உள்ள ஏற்கனவே உடஞ்சு இருந்தது பாத்தீங்களா?
இதை இதை உடச்சே விட்டீங்களானே?
அதை
எவ்வளவு காசு நாங்க பைப் வாங்கி உள்ள இருக்கு.
நீங்க இறக்க இறக்கே நல்லதா எதுல போட வேண்டியது உங்க இந்த லூஸ் இதை இப்படி மடங்கி போச்சே. ஆ பாத்தீங்களா, கிட்ட சுருண்டு போச்சு.
நம்மளுக்கு காசு போட்டு வாங்கி உள்ள இருக்கு.
அந்த பக்கத்துல
கேசிங் வந்து பல்ஸ் ஆயிருது, கிட்ட சேர்ந்துருச்சு.
அதான்
என்ன அரைஞ்சு ஆடு கூட போறீங்க உள்ள முதல்ல ஆரம்பிக்கும் போது உள்ள இறங்கல.
அது வேற உள்ள ஏதோ
எதுவுமே வர கேப் இல்லை.
கேப்பில் பாத்தீங்களா, இது பூரா கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம். காலையில இருந்து இந்த இந்த போர் வேலை செய்யறோம், இன்னும் முடிஞ்ச போர் இல்லை. போடு
ஆபீஸ் போயிட்டாப்பா?
பாருங்க, செட்டா வரு பாருங்க, எல்லாமே கொண்டு வந்து பாத்தீங்களா? பாருங்க பாருங்க, கேசிங்கு எல்லாமே உள்ள இருந்து அப்படியே வெளியே வருது.
லைட் ஆன்
லைட் காத்து எடுக்குது.
சார்
காத்து
சரி சரி. அப்படி நீங்க எதுவும் கலர் லேட்டா இருக்குமா?
பாத்தீங்களா இந்த போர்டில் பாத்தீங்களா எப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குது பாத்தீங்களா? எடுங்க அப்படியே பாருங்க. இந்த போர்டில் பாருங்க எப்படி வருது பாருங்க.
கூழாங்கல் தான்.
பூரா கூழாங்கல்லுங்க பாத்தீங்களா? நீங்களே பாருங்க. காலையில பிடிச்சி இன்ன வரைக்கும் நான் செஞ்சு இப்பதான் இப்பதான் அந்த எடுத்து எடுத்து வரோம்.
ரோப்பு கூட பாப்பா
நல்லா பாருங்களேன்.
காய்கறி ஏதோ வாங்கணுமா?
பாருங்க. ஏ கல்லுகள் உள்ள வந்துருக்கு
ஆ சரி.
நம்மளுது
அது ரோப்பு வந்துடாது.
பாத்தீங்களா? இது பூரா கல்லுக்கு பாத்தீங்களா? இது இந்த பாருங்க, இது
அப்ப ரோப்பு மறந்துடாதுப்பா.
பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
பூரா கூடங்கள்.
பூரா கூழாங்கல்லுங்க. இது ஏ சாமி, இந்த கல்லை உடைச்சு எப்படி மோட்டர் இருக்கிறது? இன்னும் உள்ள ஏகப்பட்ட கிடக்குது பாத்தீங்களா? இது அதிகமாக கிடக்குது. சரி அப்படியே பிடிங்க, தூக்கல. அப்படி பிடிச்சா தூக்கணும்.
அப்படியே புடிச்சு தூக்கலாங்க. தூக்குங்க.
தூக்கித்தான் வாங்க. தோப்பு கழட்டிட்டு சந்திர வா சந்திர
இதுல
கதிரை அதை காத்த புடி.
எல்லாம் வந்து உனக்கு கெட்ட கெட்ட வந்தா தூக்க முடியுது. ஆ
வீடியோ
ஏ கல்லு
ஏ ஏ ஏ ஏ இது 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 கழட்டணுமே.
கையில புடிச்சு கட்டிடு.
ஆ கழட்டணும்.
இரு இரு. நான் புடிச்சா அந்த அந்த என்ன தண்ணி இருக்கு தண்ணி இருக்குன்னு போட்டு போட்டீங்களா?
பாத்தீங்களா? இந்த எப்படின்னு பாருங்க.
கல்லுங்க
எதுக்கு இத்தனை வேலை உள்ள போச்சுன்னு தெரிய மாட்டேங்குது.
கட்டடம் கட்ட கல் இல்ல.
பூரா கல்லுக்கு பூரா.
போடுறேன். சரி தாய் பிடி. சரி
ஏ போ டைம் காவத்த போடுறா நீ.
நீங்களும் பிடிங்க. இந்த மாதிரி பேசு. நீங்க காலைல அடிச்சு
பூரா கல்லுக்கு பாத்தீங்களா எத்தனை கல்லுங்குது பாருங்க.
கடைசியா
இது பூரா கல்லுக்குதா இத
அங்க எடுத்து வச்சுட்டு
அது தனியா
பாரு.
நல்லா பேசுங்க ஒரு வீடியோ. கல்லு பூரா எடுத்தாங்க ஓடும்.
பூரா அந்த எத்தனை கல்லு அதான் தெரியலீங்களே.
கல்லு போருக்குள்ள
நீங்க தான் சொல்லணும் எத்தனை கல் எப்படி வந்தது பாருங்க.
ஏங்க கீழே போர்ல வந்து
சொல்லுங்க.
போர்ல உள்ள போறதுக்கு இல்ல. கேசிங் பைப் எவ்வளவு
ஆ இருக்குதுல கே ஆ தூக்குமா. ஏ மொல்ல மொல்ல தூக்கணும் அப்படி நிதானம் அப்படியே.
இது மொத்தம்
ஆ
அதெல்லாம்
வந்து ஆறு இன்ச்சு போர் வரும்.
ம் பாருங்க.
நாலு இன்ச்சு பைப் இறக்கிட்டு மிச்ச கேப்புக்கு வந்து கூழாங்கல் போடுவோம்.
தண்ணா மேல
ம் இந்த கோலம் இது எப்படி கூழாங்கல்?
எத்தனை ரெண்டு லோடு அங்க மணல் கழுத்துகள் கருவலுக்கு நாடு இருக்கு.
ஆ ம்
ரெண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு லோடுக்கு ஒவ்வொரு லோடு கல் பிடிச்சிருக்கு பஸ்தாவில்
ஒரு சைடு சாக்கு
இது கழட்டிக்கலாமா வைக்கா?
கழட்டி தான் பண்ண மாட்டேங்குதே.
கழட்டிக்கணும் புதிய எடுத்து போயிடலாம். இது எடுக்க வேணாம், தூக்கு.
சரி சரி மேலே போ, மேலே போய்க்க, மேலே போய்க்க. பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு பாத்தீங்களா? இந்த மாதிரி கிடந்தா எப்படி இந்த மோட்டர் வருங்க பாருங்க. பூரா கல்லுக கல்லுக ஒயரு. இப்ப இந்த கல்லுகளையில இந்த ஒயரெல்லாம் நேரம் வந்துரு, நேரம் வந்திருக்கு.
நேரா வந்துருக்கு.
அந்த கல்லுக்கு போட்டு கிடந்தனாலதான் சுருண்டுருச்சு பாத்தீங்களா? சுண்டுற காரணம் இதுதான்.
தூக்குவா. யாரு? அவர் மட்டும் போயிட்டாரு.
வா ஆ தூக்கி அப்படியே அப்படியே மேல தூக்கு, அப்படியே இதுக்கு மேல இதுக்கு மேல அப்படியே தூக்கு, மேல தூக்க தூக்க மேலையும் பாரு. அப்படியே இந்த சைடு இந்த சைடு அவன் சொல்ற பக்கம் கொண்டு போ.
இப்ப திருப்பி அப்படியே உள்ள இறக்கணுமானே?
ஆ
வேலை பார்த்தனா இருக்கு.
பார்த்து
வேலை பார்க்கணும்னு
வந்து தூக்க போர் வந்துரும். ம், அப்படி
அப்படியே வெளியே கொண்டு போயிரு, அங்கே கொண்டு போயிரு. அங்கே வாய் பை பைக் தரேன்.
பைக் வலை கொடுத்தோம்.
இந்த அப்படியே அங்கே போ, வாய்க்காத அப்படியே. ஆ விட்டுருங்க. ம் போயிருக்க அப்படியே அங்கே. பார்த்தீங்களா? ஆ
தெளிவோட பேர் இல்லை.
ம் ம் எவ்வளோ பிரச்சனைன்னு பார்த்தீங்களா இந்த போரில்? ம் இவ்வளோ
கல் மோட்டருக்குள்ள எப்படி கல்
பார்த்தீங்களா, இவ்வளோ பிரச்சனை இந்த மோட்டரை கொண்டு வந்துக்கிறோம்னா நீங்களே பாருங்களேன். ம்
கல் இந்த கேஸ் பைக் வரைக்கும் சைடுல தானே கல் கட்டணும்.
வேற ஓர கல்லுதான் இந்த கல் சின்ன ஜல்லி கிடந்தாவே மோட்டர் வராது.
இந்த கை.
இத்தனை அப்புறம் கல்லு கிடந்தா எப்படி மோட்டர் வருதுன்னு பாத்தீங்களா?
இப்படி சுருண்டு கிடக்கு.
இது வந்து கொடைக்கானல் பாருங்க, இந்த இந்த மாதிரி சம்பவம் கொடைக்கானல் நடந்தது. ஓகே பாருங்க, நான் கொடைக்கானல்ல இருந்து பேசுறேனுங்க. கொடைக்கானல் மோட்டருக்கு வந்தோங்க, காலையில வந்தது. இன்ன வரைக்கும் ஓரி ஆடி இந்த மோட்டர் எடுத்துக்கிறோம். பாருங்க, இந்த கல் கேசிங்கு பூரா மேல லாக். இரநூறு கீழே கிடந்தது. ரெண்டு வருஷம் ஆகி போச்சு தண்ணி ஓடி அப்படியே கிடந்தது. அப்படியே கிடந்து பூரா லாக் ஆகி கிடந்த மோட்டரை இப்போ வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணி மேலே கொண்டு வந்து சேர்த்திக்கிறோம். நீங்க வந்து பாருங்களேன், பாருங்க கேசிங் கட்டு பாரு, கல் பார்த்தீங்களா? இத்தனை கல் கிடந்தா மோட்டர் எப்படி வருங்க பாருங்க. இந்த கொடைக்கானல் நடந்ததுங்க பாத்தீங்களா? பூரா கல் போட்டு நெருக்கி இப்படி கிடந்த மோட்டர் எப்படி எடுக்க முடியும்? போர் வந்து பாதுகாப்பாக வச்சிருங்க. போர் வந்து எந்த அளவுக்கு நீங்க காப்பாற்ற வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டர் எடுக்க முடியும். பாத்தீங்களா? இந்த மாதிரி கிடந்தா எப்படி எடுக்கிறது? நான் எடுக்கணுங்கிற வைராக்கியத்திலே நான் காலை குடிச்சு வேலை செஞ்சு இந்த மோட்டரை மேலே எடுத்து வச்சுக்கிறோம். பாத்தீங்களா? இங்க ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் உடனே நம்மளை பார்த்து நம்ம சேனலை பார்த்து கூப்பிடுங்க, வந்து நீட்டாக பண்ணி தர்றேன். நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நான் வந்து முப்பது வருஷம் அனுபவங்க. பொய் ஆறு கட்ட நான் பேசணுங்கிறது எனக்கு கிடையாது. நான் வந்து நேர்மையாக பாடுபடுறேன், நேர்மையாக பா வேலை செஞ்சு கொடுத்து போகிறது பணம் வாங்கிட்டு போறேன். பொய் பேசணும்னு எனக்கு கிடையாது. நான் ஏன் பொய் பேசணும்? இன்னும் என்னுடைய என்னுடைய வாரிசுகள்லாம் இந்த வேலை செய்யணும். நான் பொய் பேசணுங்கிறது எனக்கு கிடையவே கிடையாது. பாத்தீங்களா? இது எல்லாம் எடுத்து மேலே போட்டுக்கிறேன். இது பொய்ன்னு நீங்க சொல்லலாமா? ம் பாத்தீங்களா? இவ்வளவு பிரச்சனை இருக்கு. பல்சாய் கிடக்குது. இந்த கேசங்க உடச்சி மேலே எடுத்துட்டு எடுத்து போட்டு பாத்தீங்களா, இத்தனை கல்லோட கிடக்குது இந்த மோட்டர்.
சரி சரி, அது இதையும் இறக்கிட்டு தானே எடுக்க முடியும்.
நான் உங்ககிட்ட ஏன் பொய் பேசணும்?
இதையும்
நான் நேர்மையா வேலை செய்யறேன். பொய்யுங்க நான் போடவே மாட்டேன். ஏன் பொய் போடுற? அப்படி பொய்ன்னு சொன்னீங்கன்னா என்னையோட வாங்க, நான் செய்யற வேலையை பாருங்களேன், நீங்களே பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்ல. இப்ப கொடைக்கானல் வந்து காலையில வந்தவன் ஏழு மணிக்கு வந்தேன். வந்து வேலையை ஆரம்பிச்சு இன்னார் ஆகி போச்சு இந்த வேலை முடிச்சு கொடுக்குறதுக்கு. நான் பொய் பேசணுங்கிறது எனக்கு கிடையாது. எப்பவுமே நேர்மையா பாடுபடலாம், நேர்மையா போடலாம்.
நான் வந்து சிறப்பாக வேலை செஞ்சு கொடுத்துட்டேன். நீங்க எதோ சொல்லிட்டு போங்க, எனக்கு கவலை இல்லை. ஆமா, நீங்க எதோ சொன்னாலும் சரி நான் ஏத்துக்கிறேன், கவலையே கிடையாது. நான் என்னுடைய திருப்தியை நான் வேலை செய்யறேன். சரிங்களா? நீங்க ஒண்ணு இது மாதிரி பிரச்சனை இருந்தா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் வந்து எடுத்து தர்றேன். ஆனா என்னை வந்து மோசமான இது திட்டம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. மோசமா என்னை நினைக்கவே கூடாது, தப்பு. நானும் ஏழு பேர் ஏழு பேர்த்துக்கு ஏழு பேர்த்து வச்சு வேலை வாங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். நீ எத்தனையோ கஷ்டப்பட்டாலும் மோட்டர் எடுத்துருக்கிறேன். என்னை வந்து நான் வந்து டூப்ல நான் வந்து உங்க வீடியோ போடணுங்கிறது எனக்கு ஆசையே கிடையாது. நான் பாட்டை போடுறேன், நான் வேறு தெரியாதவங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். அவங்க வந்து என்னை வந்து கூப்பிடுறாங்க, நான் வேலை செஞ்சு கொடுக்குறேன். உங்களுக்கு பிரியமா இருந்தால் என்னை கூப்பிடுங்க, நான் நேர்மையாக வேலை செய்கிறேன். சரிங்களா? நீங்கள் அப்படி ஒன்றும் சந்தேகப்பட்டு எனக்கு கூப்பிட வேண்டாங்க. நேர்மையாக இருந்தால் என்னை கூப்பிடுங்க, சந்தேகப்பட்டு என்னை கூப்பிடாதீங்க, சந்தேகப்பட்டு பேசாதீங்க. இதனால உங்களுக்கு ஒன்றும் வரப்போறதில்லை. பாருங்களேன், இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் வேலை செய்யறேன். காலையில் காலையில் வந்தவன் நான் ஊர் பஸ் ஏறல, நைட் பஸ் ஏறும்போது பன்னெண்டு மணி ஆகும். பாத்தீங்களா? இந்த வேலை நீ நீட்டாக நான் பண்ணி கொடுத்துட்டேன். அடுத்த வேலைக்கு நான் கர கிளம்புறேன். நீங்கள் எதா இருந்தாலும் கூப்பிடுங்க, வந்து செஞ்சு தர்றேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.